மிகவும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பானதொரு கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து மாணவர் கழக தோழர்களுக்கும், திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் ஐயா அன்புராஜ் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் உரையாற்றிய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பிரின்ஸ் அவர்களுக்கும், அக்கா மதிவதனி அவர்களுக்கும், மற்றும் இந்த அரங்கத்திலே எழுச்சியோடு கூடியிருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, மண்டல திராவிடர் கழக பொறுப்பாளர்களுக்கும் அன்புமதியின் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைப்பு: இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களின் உரிமையும் கடமையும் சமூக தளத்தில் என்பது என்னுடைய தலைப்பு. சமூக தளம் என எடுத்துக்கொண்டால் அதில் கல்வி, வேலைவாய்ப்பு, அடிப்படை உரிமைகள், கடமைகள், தேவைகள் என அனைத்துமே அடங்கும். வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களையும் முன்னேறுவதுதான் இந்த சமூகத்தின் வளர்ச்சியாக இருக்க முடியும். மேலும் சமூகம், பொருளாதாரம், அரசியல் என அனைத்து தளங்களிலுமே இந்த மனித சமுதாயத்தை முன்னேற்றுவதுதான் சமூக வளர்ச்சியின் அடிப்படை நோக்கமாக இருக்க முடியும். அந்த வகையில் பார்த்தால் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பத்து வருடமாக ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசு கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றை அடியோடு அடித்து நொறுக்குவதற்கான செயல் திட்டங்களை, சதித்திட்டங்களை தீட்டி வருகின்றது. ஏன் நான் இப்படி சொல்றேன் அப்படின்னா, சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே என்றனர். சூத்திரன் படித்தால் நாக்கை அறுக்க வேண்டும், படிப்பதை காதில் கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊட்ட வேண்டும் என்றனர். மனு தர்மம் சொன்னது எனச் சொல்லி இதையெல்லாம் செய்தனர். அதன் பிறகு படிப்படியாக போராடி அனைவரும் கல்வி கற்பதற்கான வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்தது திராவிடர் இயக்கமும் நீதி கட்சியும் தான். ஆனால் இன்றைக்கு மீண்டும் ஒன்றியத்திலே ஆட்சியில் அமர்ந்து கொண்டு அவர்கள் மனு தர்மத்தை நிலைநாட்டுவதற்கான வேலையினை செய்து வருகின்றனர். இதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய வகையில்தான் இன்றைக்கு சிறப்பானதொரு இந்த கருத்தரங்கம் நடைபெற்று வருகின்றது. நீட் என்கின்ற பெயராலும், புதிய கல்விக் கொள்கை என்கின்ற பெயராலும், விஸ்வகர்மா யோஜனா என்கின்ற பெயராலும் மாணவர்களின் முன்னேற்றத்தை தடுத்து சமூக வளர்ச்சியை முடக்குவதற்கான செயலினை இந்த ஒன்றிய பிஜேபி அரசு செய்து வருகின்றது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் தெரிந்தால்தான் மருத்துவம் படிக்க முடியும் என்று சொன்னார்.
ஆனால் இன்னைக்கு அப்படி நேரடியாக சொல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நீட் என்கின்ற தேர்வை கொண்டு வந்து ஏழை எளிய கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்து நம்முடைய மாணவர்களை மருத்துவம் படிக்க விடாமல் செய்து அதனை தடுத்து வருகின்றனர். அன்றைக்கும் திராவிடர் இயக்கங்கள் தான் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டனர். இன்றைக்கும் நீட்டிற்கு எதிராக திராவிடர் இயக்கங்கள் தான் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றனர். எனவே அன்று முதல் இன்று வரை என்றுமே திராவிடர் இயக்கங்கள் மாணவர் நலனில் அக்கறையோடு செயல்பட்டு வருகின்றது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். புதிய கல்விக் கொள்கை என்கின்ற பெயரிலே கிடைக்கின்ற வாய்ப்பை தடுத்து வளர்ச்சி என்கின்ற மாயையில் மாணவர்கள் கல்வி பயிலக்கூடிய சதவிகிதத்தினை குறைத்து நம்முடைய கல்வி நிலைய கட்டமைப்புகளினை சீர்குலைப்பதற்கான வேலைகளினைத்தான் இன்றைக்கு இந்த ஒன்றிய பிஜேபி அரசு செய்து வருகிறது. இதையெல்லாம் யார் நமக்கு எடுத்து சொல்றது? இவங்க இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் பண்ணிட்டு வராங்க, இதையெல்லாம் செய்து வருகிறார்கள், மாணவ தோழர்களே நீங்கள் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும் என்று நம்மை இன்றைக்கும் வழிநடத்தி வரக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அது நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள்தான். தந்தை பெரியார் தன்னுடைய அந்த இறுதி உரையில் ஒரு முக்கியமான செய்தியை குறிப்பிடுகின்றார். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கு மறைமுகமாக ஒரு சில வேலைகளை செய்கிறவர்கள் நாளைக்கு வெளிப்படையாகவே செய்வார்கள் என்று சொல்கிறார். இன்னைக்கு அதைத்தானே இந்த பிஜேபி செஞ்சுட்டு வருது. விஸ்வகர்மா யோஜனா என்கின்ற பெயரிலே மீண்டும் ஒரு குலக்கல்வி திட்டத்தினை இந்த ஒன்றிய பிஜேபி அரசு செயல்பட்டு செயல்படுத்தி வருகிறது. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட குலத்தொழிலை அடையாளம் கண்டுள்ளனராம். அந்த குலத்தொழிலை செய்பவர்களுக்கு நிதி உதவி உண்டு என்று கூறுகின்றனர். இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை! இந்த சமூகத்திலே இந்த குலக்கல்வியை ஒழித்து அனைவரும் கல்வி பயிலக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க நாம் எவ்வளவு தூரம் போராடி இருப்போம். அதையெல்லாம் அடியோடு முடக்கக்கூடிய வேலையினைத்தானே இந்த ஒன்றிய அரசு இதன் மூலம் செய்ய துணிகிறது. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிசி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான அந்த கலந்தாய்வில் தகுதியானவர்கள், அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும், தகுதியானவர்கள் கிடைக்காவிட்டால் அதனை பொது பிரிவாக அறிவிக்கலாம் என்ற அறிவிப்பினை யூஜிசி வெளியிட்டது. இது எவ்வளவு பெரிய அநீதி! பெரும்பான்மையான மக்களுக்கு வாய்ப்புகளினை உருவாக்கி கொடுக்காமல் பெரும்பான்மையான மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளினை தடுத்து நிறுத்தி அவர்களினை அடித்து கீழே தள்ளக்கூடிய வகையில்தான் இந்த ஒன்றிய பிஜேபி அரசு செயல்பட்டு வருகிறது என்பதனை விடுதலையில் அறிக்கையின் மூலம் சுட்டிக்காட்டிய தலைவர் நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லை, நம்முடைய சமூக நீதி கொள்கையினை, இடஒதுக்கீட்டு கொள்கையினை ஒழிப்பதற்காகவே ஒன்றிய அரசு ஒவ்வொரு செயலினையும் செய்து வருகிறது. இதையெல்லாம் தொடர்ந்து நமக்கு சுட்டிக்காட்டி நம்மை வழிநடத்தி வரக்கூடிய ஒரு தலைவர் நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள். உயர்ஜாதி ஏழைகளுக்கான ஒரு பத்து சதவிகித இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதை கொடுத்தது மட்டும் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்முடைய அனைத்து இடங்களையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், உயர் ஜாதியினர் மேலும் உயர வேண்டும், அவர்களின் முன்னேற்றத்தை மேலும் உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் தான் இந்த ஒன்றிய பிஜேபி அரசு செயல்பட்டு வருகிறது. சரி, இடஒதுக்கீட்டுக்கு தான் இப்படி பண்றாங்க, சமூக தளத்துல வேற என்னதான் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதவெறியை தூண்டி வேற்றுமையை முன்னிறுத்தும் விதமாகத்தான் இன்றைக்கு இந்த பிஜேபி அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதுக்கு உதாரணமா ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, வடமாநில பள்ளியில ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவனை சக மாணவர்களே அடிக்கிறாங்க. அது யார் சொல்லி அவங்க அந்த செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிரியரே அந்த செயலை அவர்கள் செய்ய சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலே வேற்றுமையின் அடிப்படையில் ஒரு ஆசிரியர் பேசும் பொழுது எல்லோரும் சமம்தானே டீச்சர் என்று ஒரு மாணவர் கூறுகின்றார் என்றால் அதுதான் தமிழ்நாட்டின் பெருமை. எனவேதான் நாங்கள் கூறுகிறோம், இது சமூக நீதி மண், இது தந்தை பெரியாரின் மண் என்று. மேலும் ஒரே நாடு ஒரே கொள்கை என்று கூறுகின்றனர். ஆனால் அனைவரும் சமம் என்கின்ற அந்த சமூக நீதி கொள்கையினை மட்டும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர் என்றால் அதுதான் அவர்களின் மனுதர்ம சிந்தனையின் வெளிப்பாடாக இருக்கின்றது. மாணவ பருவத்திலேயே தந்தை பெரியாரை இறுக பற்றி கொண்டு சமூக பணியாற்றியவர் நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள். அவரின் வழிகாட்டுதலிலேயே இன்றைக்கு சிறப்பாக மாணவர் கழகம் செயல்பட்டு வருகின்றது. மதவெறிக்கு இடமில்லை, இது மனிதநேய மண். பார்ப்பனியத்திற்கு இடமில்லை, இது பகுத்தறிவு மண். சனாதனத்திற்கு இடமில்லை, இது சமூக நீதி மண் என்பதினை உரக்கச் சொல்லி வருகின்ற இருபது இருபத்தி நான்கு தேர்தலிலே பிஜேபியை வீழ்த்தி சிறப்பானதொரு ஆட்சி அமைய வழி செய்வோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.